அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லியில் இளைஞர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து எட்டு சாதியைச் சேர்ந்த பயங்கரவாதிகளையும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி சுத்தமல்லி கிராம மக்கள் உடலை வாங்க மறுத்து இந்திரா காலனி தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மூன்றாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். வழக்கம் போல அதிகாரத்தில் இருப்பவர்களும் உண்மைக்கு எதிராக பொல்லாத கதைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டு எப்படியாவது இந்த உடலை வாங்க வைத்து உள்ளிருப்பு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற பல முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அதனையும் கடந்து ஆயிரக்கணக்கில் காவலர்கள் வந்து இந்திரா காலனி முற்றுகையிடப்பட்டு அங்கு காவலர்களும் குவிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி ஏழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு மனு கொடுக்கவும் அவர்களுக்கு அநீதிக்கு நியாயம் கிடப்பதற்குமாக மக்கள் புறப்பட்ட மக்களையும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். மக்கள் உறுதியாக இருந்து இந்த சமூக அநீதிக்கு அடக்குமுறைகளுக்கும் எதிரான செயல்படுபவர்கள் மீது, இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்யப்பட வேண்டும் என்பதையும் வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த அநீதிக்கு எதிராக இந்த அனைவருமே வந்து இந்த அமைப்புகளாக இருக்கட்டும் கட்சிகளாக இருக்கட்டும் அனைவருமே இந்த கொலைக்கு இந்த போராட்டத்தில் பங்கேற்று கொண்டு ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்கு அனைவருமே பங்கேற்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக அங்கு முன்வைக்கப்படுகின்றது. அதை போல புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் செய்தி ஊடகங்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். திருநெல்வேலி சுத்தமல்லி முத்துகிருஷ்ணன் படுகொலையை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வழக்கை வந்து மத்திய புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதையும் வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி பகுதியைச் சேர்ந்த அழகுமுத்து என்பவரின் மகன் முத்துகிருஷ்ணன், வயது இருபது நிரம்பிய இளைஞர் படுகொலை செய்யப்பட்டு அச்சம்பவத்தை அறிந்த மிகுந்த வருத்தம் அடையக்கூடிய ஒரு சூழலாகவே கருதப்படுகின்றது. இந்த படுகொலைக்கு வன்மையாக கண்டனத்தையும் தெரிவிக்கின்றோம். தொடர்ந்து தென் தமிழகத்தில் கடந்த மூன்று வருடங்களாக இதை போன்று தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் வந்து எவ்வித காரணமும் இன்றி படுகொலைகள் செய்யப்படுவது பல முறை சுட்டிக்காட்டியும் அண்மையில் சென்னையில் இக்கோரிக்கையை வலியுறுத்தி பேரணியும் நடத்தப்பட்டுள்ளது. இருந்த பொழுதும் தமிழக காவல்துறை தொடர்ந்து தென் தமிழக படுகொலைகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றார். எனவே தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் படுகொலைகளை தமிழக அரசு விசாரித்தால் நிச்சயமாக நீதி கிடைக்காது. ஆகவே இந்த படுகொலை சம்பவங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் தேசிய புலனாய்வு துறையிடம் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் படுகொலை வழக்குகள் அனைத்தையும் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியினுடைய டாக்டர் நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இதை வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதே போல அனைவருமே திருநெல்வேலி மாவட்டம் இந்த சுத்தமல்லி கிராமத்தைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணன் படுகொலைக்கு வந்து அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் அமைப்புகளும் கட்சிகளும் உறுதுணையாக இருந்து இந்த அநீதிக்கு, இந்த படுகொலைக்கு நியாயம் கிடைப்பதற்காக ஆதரவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் மள்ளர் பேராயம் சார்பாக தமிழ்மாறன் அவர்களும் வந்து வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. அதுல பலரும் வந்து பல அமைப்புகளும் கட்சிகளும் வந்து பங்கேற்று இந்த அநீதிக்கான, இந்த படுகொலைக்கான நியாயத்தை பெற்றுத்தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அங்கு மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.